எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணி ஒரு குழந்தையிடம் தாயானவள் தொடர்ந்து காட்டி வரும் அன்பினைப் போல் எனக்கு அன்பையும் தந்து என்னை இந்த செல்வராமாயண காவியத்தை எழுத வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவன் ராமனுக்கு எனது நன்றியையும் சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவை வழங்கி வரும் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தில் இருந்து 234வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 235வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பரசுராமன் என அழைக்கப்பட்ட பார்கவ ராமனின் இயல்புகள். பாடல் எண் 235. எல்லையற்ற வீரமுமாம் எரிமலை போல் வெஞ்சினமாம் இல்லை எதிரி என்றாக்கும் எரிகண்ணும் செந்தழலாம் முல்லை நில தெய்வத்தின் முரண்பாட்டு கொந்தளிப்பாம் பொல்லா தீச்சினத்தோன் பேர் புகழ் பரசு ராமனுமாம். இதுவே அந்த 235வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். எல்லையற்ற வீரமுமாம் எரிமலை போல் வெஞ்சினமாம் என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட வீரம் என்று சொல்லும் அளவில் பெரும் வீரத்தினை தான் அடைந்தது மட்டுமன்றி எரிமலையானது அளவு கடந்த பெரும் வெப்பத்தால் கொந்தளிப்பது போல் தானும் அளவுக்கு அதிகமான சினம் கொண்டவன் என்ற காரணத்தால் மன்னர் குலம் அனைத்தையும் அழித்துவிடும் வண்ணமாக செயல்பட்டு இல்லை எதிரி என்றாக்கும் எரிகண்ணும் செந்தழலாம். தனக்கு எதிரியர் என்று கருதி வந்த மன்னர் குலத்தில் இருந்து குறிப்பிடும்படியாக இனிமேல் எதிரியரே இல்லை என்று உறுதிப்படுத்தும் வண்ணம் எதிரியரை தான் கொண்ட சினத்தின் தாக்கத்தால் எரித்தே அழிக்கும் தன்மையை வெளிப்படுத்தும் செந்தழல் என்னும் நெருப்பினை போன்ற கண்களை கொண்டவனும் முல்லை நில தெய்வத்தின் முரண்பாட்டு கொந்தளிப்பான். முல்லை நிலத்திற்குரிய தெய்வமாகிய திருமாலின் அம்சமாக வெளிப்பட்டும் கூட திருமால் கொண்ட அமைதியான பண்புகளை பெற்றிராமல் அமைதிக்கு முரண்பாடான அமைதியின் எதிர்ப்பண்பாய் தோன்றும் சினத்தினையே அதிக அளவில் பெற்ற காரணத்தால் அச்சினமே கொந்தளித்து வெளிக்கிளம்பும் தன்மை கொண்ட வகையில் பொல்லா தீச்சினத்தோன் பேர் புகழ் பரசு ராமனுமா. பொல்லாத சினத்தை குறிக்கும் தீச்சினம் என்னும் நெருப்பினை போலவே எதிரியரை முழுமையாக அழித்துவிடும் தன்மை கொண்டவனும், தனது இயற்பெயரானது பார்கவராமன் என்று இருந்தாலும் சிவபெருமானிடம் தவத்தினால் அடைந்த பரசு என்னும் புகழ்பெற்ற கோடரி ஆயுதத்தை தன் கையிலே தாங்கிய காரணத்தால் பரசுராமன் என புகழ்பெற்ற பெயரினை அடைந்தவனும் ஆவான் அவன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 236வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.